அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினவர்களே, நம்முடைய துவாக்கள் எந்தெந்த நேரங்களில் ஏற்கப்படுகிறது? இப்போ நம்ம துவா செய்யக்கூடிய நிலைகளை பற்றி பார்த்தோம். துவா கேட்க எப்படிலாம் துவா கேட்கணுங்கிற வீடியோவும் நான் இதுக்கு முன்னாடி பதிவு செஞ்சுருக்கிறேன். அதே நேரத்தில் துவாக்கள் வந்து யாருடைய துவாக்கள்லாம் விரைந்து கபூலாகும் அப்படிங்கிற வீடியோவும் நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இது வந்து எந்தெந்த நேரங்களில் துவாக்கள் கபூலாகும். எல்லா நேரங்களையும் அல்லாஹ் எல்லாத்துக்கும் சில நேரங்களை வச்சுருக்கிறான். அதில் எந்தெந்த நேரங்களில் நாம் துவா செஞ்சால் உடனே கபூலாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ ஏதாச்சும் நன்மையான காரியம் செய்கிறோன்னு வைங்க, ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறோம், இல்லை பண உதவி செய்கிறோம், ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறோம்னா அந்த நல்ல காரியங்களை செஞ்சு விட்டு நாம் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த நேரங்களில் நம்முடைய துவாக்களை கபூலாக்குறான். அதே போல் பாங்கு முடிந்தவுடன், பாங்கு சொல்கிறாங்கல்ல, பாங்கு சொன்ன முடித்த உடனே பாங்கு துவா ஓதிட்டு துவா செஞ்சால் என்ன செய்யப்படும், துவாக்கள் கபூலாக்கப்படும். இன்றைக்கி என்னென்னா பாங்குக்கும் பதில் சொல்கிறதில்ல. இன்றைக்கி பாங்கு சொல்லும்போது அன்றைக்கெல்லாம் வந்து பாங்கு சொன்னால் எல்லாரும் அமைதியாக ஆயிடுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. பாங்கு சொல்லும் போது தான் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், டிவி ஓடிட்டுருக்கு வீட்டில், செல்ஃபோன் பார்த்துட்ருக்குறாங்க, ஆண்களும் செல்ஃபோன் பார்த்துட்ருக்காங்க. யாருமே இன்றைக்கி பாங்குக்கு பதில் சொல்கிற நிலையே மாறிவிட்டது. அப்படி எங்கே பாங்குக்கு பிறகு நம்ம துவா ஓதுறது, அப்புறம் எங்கே நம்ம துவா செய்கிறது? எனவே பாங்கு சொன்னவுடன் என்ன செய்கிற, கேட்கக்கூடிய அந்த நேரங்களில் பாங்கு சொன்னவுடன் நம்ம துவாக்கள் கபூலாக்கப்படும். அதே போல் பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் உள்ள நேரங்களில் துவா கபூலாக்கப்படுகிறது. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாங்கு சொன்ன உடனே பள்ளிக்கு விரைஞ்சு வந்துடுவாங்க. விரைந்து ஒளி செஞ்சுட்டு சுன்னத் தொழுதுட்டு இக்காமத் சொல்கிற வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா துவா செஞ்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி அப்படிலாம் யாருமே இல்லை. இக்காமத் சொல்கிற போது தான் உள்ளே வராங்க. இன்றைக்கி சுன்னத்து தொழுகையெல்லாம் போயிடுச்சு, சுன்னத்து தொழுகை, நஃபில் தொழுகை எல்லாம் போயிடுச்சு. அந்த ஃபர்லான தொழுகிறோம், ஃபர்லான தொழுகையும் இல்லை. அந்த ஃபர்லான தொழுகிறவங்க கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வயசானவங்க தான், வீட்டில் சும்மா இருக்கிறவங்க வயசானவங்க தான் வந்து அந்த முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுகிறாங்க தவிர மற்ற எல்லாரும் அந்த இக்காமத் சொல்கிற நேரத்தில் உள்ளே வராங்க. அந்த சலாம் கொடுத்தவொடனே எழுந்திரிச்சு போயிடுறாங்க. எனவே இப்படி பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில் உள்ள நேரத்தில் துவா செய்தால் அந்த நேரங்களில் துவா கபூலாக்கப்படுகிறது. அதே போல் நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு பணிவிட செய்கிறோம், ஏதாச்சும் ஒரு பணிவிட செய்கிறோம், அவங்களுக்கு உதவி செய்கிறோம், உணவு கொடுக்குறோம், கால் அமுக்கி விடுறோம், அவங்களுக்கு ஏதாச்சும் நல்ல வேலைகளை அவங்கள துவாவை பெறக்கூடிய நிலையில் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு நாம் துவா கேட்டால் அந்த நேரத்தில் நமக்கு துவா கபூல். அதே போல் பார்த்தீங்கன்னா குரானை ஒருத்தர் முழுமையாக ஓதுறாரு. குரானை முழுமையாக ஓதுனதுக்கு பின்னாடி அவர் துவா செய்கிறாருன்னா அந்த நேரத்தில் குரான் துவாக்கள் கபூல். அதனால தான் சில வீடுகளில் வந்து என்ன செய்கிறாங்க, குரானை ஓத வைக்கிறாங்க. கடை திறப்புகளுக்கு வீடு பால் காய்ச்சறோம்னு சொல்கிறான், புதுசாக கடை ஓப்பன் பண்ணுறோன்னு சொன்னால் அது மாதிரி வீடுகளில் வந்து நல்ல காரியங்கள் நடக்குது. அது மாதிரி மூத்தானாக்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு துவா செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதனால தான் என்ன செய்கிறாங்க, குரான் ஒரு குரானை முழுமையாக ஆலிம்களை வைத்தோ இல்லை குரான் ஓத தெரிந்தவர்களை வைத்தோ ஒரு குரானை ஓதி அந்த நேரத்தில் துவா செய்கிறாங்க. அதே போல் இறந்தவர்களுக்காக துவா செய்கிறோம் அல்லவா, அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி குரான்களை ஓதி என்ன செய்கிறோம், துவா கேட்டால் உடனே கபூலாகும் என்பதனால தான் இது போல் விஷயங்கள்லாம் இன்னைக்கு கேட்குறாங்கல்ல, அதுக்கு ஆதாரம் இருக்கா இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு. இந்த அடிப்படையில் தான் ஒரு குரானை எத்தனை ஒரு 6 7 பேர் 8 பேர் வைத்து ஒரு குரானை ஓதி உடனே என்ன செய்வாங்க, நல்ல காரியங்களுக்கும் சரி மூத்தானவங்களுக்கும் சரி என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் குரானை முழுமையாக ஓதி கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். அதே போல் தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் உடனே கபூலாகிறது. அதே போல் சஹருடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது. ஜும்மாவுடைய நாளில் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது. அதே போல் அசருக்கு பிறகு சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடி மகரிப்புக்கு பாங்கு சொல்கிறோம்ல, நான்லாம் சின்ன பையனாக ஓதிட்டு இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகரிப் அசருக்கு மகரிப்புக்கு முன்னாடி பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி பள்ளி நிறைய இருப்பாங்க. திருப்பூரில் நாங்கள் ஓதிட்டு இருக்கும்போது பார்த்துருக்குறோம், பள்ளி நிறைய மக்கள் விரைந்து வருவாங்க, வந்து துவா செஞ்சிட்ருப்பாங்க. மகரிப்புக்கு முன்னாடி பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய ஊர்கள்லேயும் அது மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். மகரிப்புக்கு முன்னாடி பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ மக்கள் உள்ளே உட்காந்து துவா செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி ஒரு நிலையெல்லாம் மாறியே போச்சு. அப்படி ஒரு நிலையே இல்லை. உட்காந்து பள்ளியில் உட்காந்து துவா செய்யக்கூடிய நிலை, பள்ளியில் உட்காந்து குரான் ஓதக்கூடிய நிலைகள்லாம் இப்போ இல்லை. அந்த காம சொல்கிற நேரத்துக்கு வரோம், தொழுவுறோம், சலாம் கொடுக்குறோம், எழுந்திரிச்சு வெளியில் போயிடுறோம். அதே மாதிரி ஜும்மாவுடைய நாளையிலும் பயான் கேட்குறதுக்கெலாம் யாரும் வரதில்லை. கரெக்டாக அந்த குத்துபா ஓதுற நேரத்தில் தான் அடித்து புரண்டு ஓடி வந்து ஜும்மா தொழுகையை தொழுவிட்டு ஃபர்லான அந்த 2 ரக்காயத்தை நிறைவேற்றிட்டு சலாம் கொடுத்த உடனே விரைந்து வெளியில் போயிடுறோம். அப்போ இதெல்லாம் இங்கெல்லாம் நாம் தவறு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதனால இன்றைக்கி துவா கபூலாகலை, துவா கபூலாகலை, நிம்மதி இல்லை, வசதி இருக்குது, வாய்ப்பு எல்லாம் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லைன்னு சொல்கிறாங்களே, இதுவெல்லாம் ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதிலும் நாம் கவனம் செலுத்தணும். அதே போல் ஒரு மஜ்லிஸில் 40 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, 40 பேர் உட்காந்து துவா செய்கிறாங்க, நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 40 பேர் துவா செய்கின்ற பொழுது அதில் ஆமீன்னு சொல்கிறானுங்களா, அந்த துவாக்கள் கபூலாகும். அதனால தான் வந்து என்ன செய்கிறாங்க, வீடுகளில் வந்து விருந்தாளிகளை நம்ம அழைச்சி என்ன செய்கிறோம், உணவு கொடுக்குறோம். உணவு கொடுத்துட்டு துவா ஓதுறோமே, அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் 40 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் என்ன செய்ய, அதே போல் மரசா பிள்ளைகளுக்கு உணவுகளை கொடுத்து அந்த பிள்ளைகள் இடத்துல துவா செய்கிறோம் சொல்கிறோம்ல. ஏன்னா 40 பேர் இருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் நம்ம மழை பெய்கிற ரஹமத்தான மழை பெய்யும் போது அந்த நேரத்தில் நம்ம துவா செஞ்சோன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்முடைய துவாக்கள் கபூலாகிறது. அதே போல் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிற நேரத்தில், அதனால தான் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும்போது 3 மடக்கு குடிப்பாங்கல்ல, அப்போ நம்ம நல்ல நியத்துகளை வைக்கணும். உயர்ந்த நியத்துகளை வச்சு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த தண்ணீரை குடிக்கணும். உலகத்தினுடைய அற்பமான விஷயங்களை விட்டுட்டு மறுமைக்கு உண்டான அந்த உயர்ந்த வாழ்க்கையை நினைத்து என்ன செய்யணும், ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சோன்னு சொன்னால் என்ன செய்யுது, அந்த நேரத்தில் நம்ம துவாக்கள் கபூலாகிறது. அதே மாதிரி ரமலான் மாதத்தில் நாம் எல்லா நேரங்களும் பெரும்பாலான அந்த நோம்பாளிகளுடைய எல்லா துவாக்களும் கபூலாக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது அன்பிற்கினவர்களே. எனவே நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இது போன்ற நேரங்களில் நாம் என்ன செய்யணும், நம்முடைய துவாக்களை கேட்கறதுக்கு முற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் பராத்துடைய இரவு அந்த இரவில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவு, ஒற்றைப்படை இரவுகளை கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது. அதே போல் திருமண நாளில் மணமக்கள், திருமண நாளில் மணமக்கள் கேட்கக்கூடிய அந்த துவாக்கள் கபூலாகிறது. பெருநாவுடைய 2 பெருநா இரவுகள் இருக்கிறது அல்லவா, அந்த 2 பெருநாள் இரவும் என்ன செய்கிறது, துவா கேட்டால் அங்கே அந்த பெருநா இரவிலும் கேட்கக்கூடிய துவா கபூலாகிறது. அதே மாதிரி குர்பானி கொடுத்தவுடன் கேட்கக்கூடிய, குர்பானி கொடுத்துட்டு நாம் துவா கேட்டோம்னு சொன்னால் உடனே அந்த நேரத்திலும் கபூலாகிறது. அரஃபாவுடைய நாளில் தினம் நம்ம அந்த ஹஜ்ஜிக்கு முதல் நாள் வந்து நாம் இங்கே அரஃபா நோன்பு வைக்கிறோம்ல, அந்த நாளில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது. அதே போல் ஹாஜிகள் ஹஜ்ஜியுடைய நாட்களில் அந்த ஹாஜிகள் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் கபூலாகிறது. இதெல்லாம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரங்கள். எனவே இந்த நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல வ தஆலா நாம் கேட்கக்கூடிய ஹலாலான துவாக்களை கபூலாக்கி இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.